omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, நவம்பர் 13, 2024. பாபா நம் அனைவரையும் தடைகளற்றவராக ஆக்க விரும்புகிறார். தனது குழந்தைகள் தடைகளோடு பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்தால் பகவானுக்கு எவ்வாறு இருக்கும்? எனவே நாம் நமது சுயமரியாதையை அறிந்து கொள்வோம். நாமோ அனைவரது தடைகளையும் அழிக்கக்கூடியவர்களாவோம். நாமோ பாபாவின் சொரூபமாக ஆகக்கூடியவர்களாவோம். யோகி என்றாலே இறைவனுக்கு அடுத்தபடியானவர்கள், இறைவனுடைய சொரூபமானவர்கள். நாம் இந்த வாழ்க்கையினை தடைகளிலேயே கழித்து கொண்டிருக்கக்கூடாது. பாபா முக்கியமாக சமிக்ஞை கொடுத்திருக்கிறார். எண்ணங்களில் கூட தடைகள் இருக்கக்கூடாது. நாம் இரண்டு விஷயங்களில் கவனம் செலுத்துவோம். நமது எண்ணங்களில் கூட தடைகள் இருக்கக்கூடாது. மேலும் நாம் யாருடைய பாதையிலும் தடைகளை ஏற்படுத்தவும் கூடாது. ஒருவர் முன்னேற விரும்புகிறார் என்றால் அவரது பாதையை சுத்தப்படுத்துவோம். ஒருவர் முன்னேற விரும்புகிறார் என்றால் அவருக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். முன்னேறுவதற்கு உதவி புரிவோம். பொறாமைப்படலாகாது. ஏனென்றால் பொறாமையின் எண்ணங்கள் நமது வாழ்க்கையிலேயே தடைகளை ஏற்படுத்துகின்றன. வெறுப்பின் எண்ணங்கள் நமது வாழ்க்கையிலேயே பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. வீணான எண்ணங்களின் தடை நம்மிடம் இருக்கக்கூடாது. நம் மனதினை அமைதியில்லாமல் ஆக்கக்கூடிய எந்த எண்ணத்தையும் வைத்து கொள்ளக்கூடாது. நம் மனதில் உத்வேகத்தின் அக்னியை எரியச் செய்யும் எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நமது சித்தத்தின் அமைதி பறிபோகக்கூடாது. இதுவே நமது மிகப்பெரிய தவத்தின் சாதனையாகும். எண்ணங்களின் தடைகளிலிருந்து கூட நாம் விடுபட வேண்டும். அப்போதுதான் அது தடைகளற்ற வாழ்க்கை என்று கூற முடியும். மேலும் அப்போதுதான் இவ்வுலகத்தவருடைய தடைகளை நாம் அழிக்க முடியும். நாம் சுயத்தின் பிரச்சனைகளிலேயே மூழ்கியிருப்போமானால், சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பிரச்சனைகளாக்கி சுயத்தின் மனநிலையை கெடுத்துக் கொள்வோமானால் பிறரது தடைகளை எவ்வாறு நாம் போக்க முடியும்? நாமோ ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்ய வேண்டும். இந்த உலகில் கூட பாருங்கள், யார் நல்ல நண்பர்களோ, நல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள், சகோதர சகோதரிகள் ஒருவர் மற்றவருக்கு அவசியம் உதவி புரிகிறார்கள். யார் நல்லவர்கள் இல்லையோ அவர்கள் எதிரிகளாக இருக்கிறார்கள். ஒருவர் மற்றவரை முன்னேற விடுவதில்லை. அவர்களது மனதில் பொறாமை இருக்கிறது. நாமோ இறை குடும்பத்தின் உறுப்பினர்களாவோம். நாம் ஒருவர் மற்றவருக்கு அன்பினை வழங்க வேண்டும். யாரோ தடைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறார் என்றால் அவருக்கு உதவி புரிய வேண்டும். சிலருக்கு எண்ணங்களின் தடைகள் இருக்கலாம், சிலருக்கோ தூய்மையற்ற தன்மையின் தடைகள் இருக்கலாம், சிலருக்கோ பிளாக் மேஜிக் போன்ற பிரச்சனைகள் இருக்கின்றன.
சிலரது வாழ்க்கையில் வேண்டாத பல விஷயங்கள் நடக்கின்றன. விபத்துகள் நிகழ்ந்துவிட்டன, தொழில் முடங்கிவிட்டது, பலர் எதிரிகளாகிவிட்டார்கள். இப்படி பல பிரச்சனைகள், தடைகள் ஏற்படுகின்றன. இப்படிப்பட்ட தருணங்களில் ஒருவர் மற்றவருக்கு நாம் உதவி புரிவோம். அனைத்திலும் உயர்ந்த உதவி என்னவென்றால் அவர்களது உறங்கிவிட்ட சக்திகளை நினைவுபடுத்துவோம். உங்களோடு சுயம் பகவான் 1000 புஜங்களோடு உறுதுணையாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு குடைநிழலாக இருக்கிறார் என்று அவர்களுக்கு நினைவுபடுத்துவோம். மேலும் நீயே விக்ன விநாசக், தடைகளை அழிப்பவனாவாய். நீ மிக உயர்ந்தவனாவாய். நீ மாஸ்டர் சர்வசக்திவானாவாய். நீ சாதாரணமானவன் அல்ல. இந்த தடைகளை பார்த்து நீ பயப்படக்கூடாது. ஒவ்வொரு கல்பமும் இந்த தடைகளை நீதான் கடந்து வந்தாய். இப்படிப்பட்ட நினைவுகளை ஏற்படுத்துவோமானால் பிறருக்குள் விழிப்புணர்வு ஏற்படும். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் மிக நன்றாக பயிற்சி செய்வோம். ஃபரிஷ்தாவிலிருந்து தேவதா ஆவதற்கான பயிற்சியினை மேற்கொள்வோம். இது மிக நல்ல ட்ரில் பயிற்சியாகும். சிறிது நேரம் அமர்ந்து பயிற்சி செய்வோம். என் முன்னிலையில் இடதுபுறத்தில் எனது ஃபரிஷ்தா சொரூபம் என்ற ஆடை தொங்கிக் கொண்டிருக்கிறது. வலது புறத்தில் எனது தேவ உடை தொங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு நான் ஆத்மா பிராமண உடையில் இருக்கிறேன். உடை என்றால் உடலாகும். இப்போது நான் இந்த உடலிலிருந்து வெளிப்பட்டு ஃபரிஷ்தா உடையை தரிக்கிறேன். நான் ஃபரிஷ்தாவாகிவிட்டேன். எனது ஒவ்வொரு அங்கத்திலிருந்தும் கிரணங்கள் வெளிப்படுகின்றன. சிறிது நேரம் நன்றாக அந்த சொரூபத்தை காண்போம். பின்னர் அங்கிருந்து வெளிப்பட்டு தேவ சொரூபத்தை தரித்துக் கொள்வோம். இரட்டை கிரீடதாரி, மிகுந்த தெய்வீகத்தன்மை நிறைந்த ஒளிமயமான உடல் கொண்ட முழுமையான தூய்மையான தேவதையாவேன். பின்னர் மீண்டும் அங்கிருந்து வெளியேறி பிராமண உடலை தரிப்போம். இன்று முழு நாளும் இந்த மூன்று சொரூபங்களின் பெருமிதத்தில் நிலைத்து விடுவோம். omshanti.